om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போது உன் வாழ்க்கையில என்ன நடந்துருச்சுன்னு நீ மிகவும் வருத்தத்தோடும் வேதனையோடும் தேவையில்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. நான் பல முறை உன்கிட்ட சொல்லிட்டேன், நீ வாழ்க்கையில நல்ல இடத்துக்கு வரணும்னு முயற்சி செய்யும் போதும் முன்னேற துடிக்கும் போதும் தேவையில்லாம பல பேர் வந்து ஆயிரம் வார்த்தைகளை சொல்லுவாங்க, குறை சொல்லுவாங்க, கஷ்டப்படுத்துவாங்க, வேதனைப்படுத்துவாங்க. எது நடந்தாலும் அதை பெருசா எடுத்துக்காம கடந்து போக தயாராகுன்னு. ஆனா நான் சொன்ன எல்லாத்தையும் மறந்துட்டு தேவையில்லாம மறக்க வேண்டிய விஷயங்களையெல்லாம் மனசுல நினைச்சு நினைச்சு நீ வருத்தப்படுறதை பார்த்ததால தான் இப்போது உன் அப்பன் murugan உன் மேல கடும் கோபத்தோடு வந்திருக்கிறேன். என் செல்வமே, நீ எந்த அளவுக்கு வாழ்க்கையில மிக உயர்ந்த இடத்தை அடைய ஆசைப்படுறியோ அந்த அளவுக்கு எல்லாரும் உன்னை ஏளனமாகவும் கஷ்டப்படும்படியும் வேதனைப்படும்படியும் பேசதான் செய்வாங்க. ஏன்னா நீ முன்னுக்கு வர்றது எல்லாருக்கும் பிடிக்குமா என்ன? யாரும் யாரும் தன்னை விட்டு உயர்ந்து போயிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஆட்களாக எப்போதும் இந்த உலகத்துல மாறிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீ முயன்று முன்னேறி வர துடிக்கும்போது உன்னை எல்லாரும் காலை வாரி விடாம சும்மா விட்டுருவாங்களா என்ன? ஊர் உலகம் ஆயிரம் சொன்னாலும் எதற்கும் செவிசாய்க்காமல் உன் வாழ்க்கையும் உன் வேலையையும் பார்த்துக்கிட்டு நீ போய்கிட்டே இரு. உன் எதிர்காலத்தை முழுவதுமாக அறிந்த உன் அப்பன் murugan சொல்றேன், இப்போ நீ கஷ்டப்படுறதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. கூடிய சீக்கிரம் உன்னுடைய வாழ்க்கை மிக அற்புதமானதா அழகானதா அதிசயப்படத்தக்க வகையில மாறப்போகுது. உன் எதிர்காலத்தை நீ கேட்டபடியே பிரகாசமானதாக அமைத்து தர நான் தயாராகிவிட்டேன். அற்புதமான மாற்றங்கள் உன் வாழ்வில் வரப்போகுது என் செல்வமே. மன உறுதியோடு உன் வாழ்க்கையில நீ போராடிக்கிட்டு இருக்கும்போது எப்படி நான் வெற்றியை உன்வசமாக மாற்றித்தராமல் இருப்பேன்? வாழ்க்கையில கடைசி நிமிஷம் வரைக்கும் உன் மன உறுதியை விட்டுவிடாமல் தொடர்ந்து முயற்சி செய்ய தயாரான ஆளாக நீ இரு. ஒவ்வொரு நாளும் எதிர்மறை எண்ணங்கள் வந்து அலைபோல உன் வாழ்வில் மோதினாலும் அது அத்தனையையும் எதிர்த்து தைரியமாய் வாழ துணிவாக நீ இருக்கிறாய் அல்லவா? உயர்ந்த இடத்துல நீ என்ன உன் மனசுல வச்சிருக்கும் போது நானும் உன் வாழ்க்கையை உயர்வானதாக நிச்சயம் அமைத்து தந்தே தீருவேன். இப்போது கிரகமும் ஜாதகமும் எப்படிப்பட்ட மாற்றங்களை உனக்குள்ள உருவாக்கினாலும் சரி, உன் மனசு மாறாம உறுதியாக இந்த murugan மேல் நீ நம்பிக்கை வைத்தால் போதும். நல்லவங்கெல்லாம் கஷ்டப்படுறோம், இப்படி கெட்டவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்காங்களேன்னு மற்றவங்க வாழ்க்கையை பார்த்து நீ வருத்தப்பட்டு என்னிடம் சொல்வதும் கேட்பதும் எனக்கு புரிகிறது. வருந்தாதே என் செல்வமே, உன் வாழ்க்கை புதுப்பிக்கப்படுவதற்கான நேரம் வந்துருச்சு. இன்னையிலிருந்து உன் அப்பன் murugan உன் கூடவே இருந்து நீ எல்லா கடமைகளையும் சரியாய் சிறப்பாய் செய்து வெற்றி பெறுவதற்கான வழிகளை காட்டுறேன். நீ யாருக்கும் துன்பம் செய்யலைனாலும் துன்பம் தூரம் மட்டுமே உன் வாழ்க்கையில இருக்குதேன்றது காரணத்தை நான் சொல்லட்டுமா? முன்ஜென்ம பிறவிகளில் நீ செய்த கர்ம வினைதானே. கொஞ்சம் பொறுமையா இரு, எல்லாத்துக்குமே நான் தீர்வை கொடுப்பேன். எதிர்வினையாக எதிர்மாறாக எதுவும் யோசித்து விடாதே என் செல்வமே. நீ பொறுமையோடு இருக்கிற வரைக்கும் நானும் உன் கூடவே நிச்சயமாக இருந்து அனைத்தையும் சரி செய்வேன். நீ வீணாக அழுக வேணாம். யாரெல்லாம் உன்னை திட்டுனாங்களோ, யாரெல்லாம் உன்னை தூற்றி பேசினார்களோ அவங்களே பார்த்து பொறாமைப்படுவதற்கான காலம் வந்துடுச்சு.
நல்லதை மட்டுமே நினச்சி நல்லதை மட்டுமே பேசி முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய ஆளாக இருந்துவிடு. அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கிடைக்காதுன்னு தெரிஞ்ச பிறகும் யாரிடமும் எதையும் எதிர்பார்த்து அவமானப்படாதே. நல்ல குணம் கொண்ட உன்னை எல்லாரும் புரிந்து கொள்வதற்கான நேரம் வரும். பொக்கிசம் போன்ற அற்புதமான வாழ்க்கைய நான் உனக்கு அமைச்சு கொடுக்கிறேன். உன் நல்ல மனசை பயன்படுத்தி எல்லாரும் உனக்கு ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் கொடுக்கிறார்களே என நினைச்சு வருத்தம் அடைய வேணாம். உன் நல்ல மனசை பார்த்து தானே உன் அப்பன் முருகன் உனக்கு உதவி செய்ய உன்னை தேடி வந்தேன். நீ என்ன செய்வதாக இருந்தாலும் அதை ஏன் பொறுப்புல விட்டுடு. நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் என் பாதத்தில் அதை நீ சமர்ப்பித்து விட்டால் அனைத்தையும் நான் உனக்கு சிறப்பாக முடிச்சு கொடுப்பேன். பல பேர் என்னுடைய வேண்டுதலையும் அழைப்பையும் ஏற்று திருச்செந்தூருக்கு வந்து என்னை பார்த்துருக்காங்க. என் அன்பு பிள்ளையான அவர்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு இன்னும் ஒரு சிலருக்கு கிடைக்காம மனசுல கஷ்டத்தோட மனசுல என்னை நினச்சிக்கிட்டு எப்போ திருச்செந்தூர் போறோனோ அந்த நாளை எதிர்பார்த்து காத்திருக்க கூடியவர்களாக பல பேர் இங்கு இருப்பது போலதானே நீயும் இருக்கிறாய். என்னை பார்க்க வந்தவர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றி இன்னும் பல பேர் என்னை வந்து பார்ப்பதற்கான சூழ்நிலைகளையும் நான் உருவாக்குவேன். நீ மகிழ்ச்சியோட இரு. நீ நினைச்ச காரியம் இப்போ கைகூடி வரும். எந்தவித தடையோ தடங்கல்களோ இல்லாமல் அனைத்தையும் முன்னின்று நான் நடத்தி முடிக்கிறேன். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்தி வேதனைப்பட்டதெல்லாம் இப்போது முடிவுக்கு வரப்போகுது. உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போற நாள் வெகு தொலைவில் இல்லை. எப்போ நீ உன்னுடைய தவறுகளுக்காக என்னிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டாயோ அப்போதே நான் அனைத்தையும் மன்னித்து விட்டேன் என் செல்வமே. இனி நீ எடுக்கக்கூடிய முயற்சிகளிலெல்லாம் எப்போதும் நான் உறுதுணையா இருப்பேன். உனக்குள்ள எந்த குழப்பமும் வேண்டாம். நல்ல திறமைகள் உனக்குள்ள இருக்கும்போது அதை நீ வெளிப்படுத்துவதற்கும் சரியான வாய்ப்புகளை நான் கொடுக்கிறேன். இனிமே நீ மனம் தளராமல் உன் கூட நான் இருக்கிறேன்னு தைரியமா உன்னுடைய செயல்களை செஞ்சா நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை தரும்படி நான் துணையா நிற்பேன். நீ நலமாக வாழப்போகிறாய் என் செல்வமே. நீ தொடர்ந்து உன் பாதையில் முன்னேறி போய்கிட்டே இரு. உனக்கு நடக்க வேண்டியதையும் கிடைக்க வேண்டியதையும் நல்லபடியா நான் நடத்தி முடிப்பேன். உன் கோரிக்கைகளை உன் அப்பன் முருகன் ஒருபோதும் நிராகரித்தது கிடையாது. நிச்சயமாய் உன் வேண்டுதல்கள் நிறைவேறும். உன் மனசுல இருக்கக்கூடிய தேவையற்ற சஞ்சலங்களையும் சந்தேகங்களையும் அழித்துவிடு. உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாகும்படி உனக்கான நல்ல நேரம் வந்துடுச்சு. அதனால தானே நானே உன்னை தேடி உன் வீட்டுக்கு வந்திருக்கேன். உன் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் இப்போதே முற்றுப்புள்ளி வைத்து விடுகிறேன் செல்வமே. உன்னுடைய வலியையும் வேதனைகளையும் அறிந்த உன் அப்பன் முருகன் நான் சொல்றேன். உனக்கான எல்லா விஷயங்களையும் நீ நினைச்சது போல நடத்தி முடிக்கிறேன். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைக்கும் பொறுமைக்குமான பரிசு இப்போது உனக்கு கிடைக்கப் போகுது. உன் துன்பங்கள் எல்லாம் முடிந்து விட்டது என் செல்வமே. உன் குடும்பத்துல அமைதியை ஏற்படுத்தி நீ இழந்ததெல்லாம் மீண்டும் உன்னை வந்தடையும்படி நான் வழி செய்வேன். உன்னை பயன்படுத்திவிட்டு தூக்கி எறிந்தவர்களும் இப்போது தூக்கி எறியப்பட போகிறார்கள் இன்னொருவர் மூலமாக. அதை பார்த்து நீ சந்தோஷப்படணும்னு நான் சொல்லலை.
தவறு செய்தவர்கள் தண்டனையை அனுபவிக்கும் போது அவர்களை மன்னிப்பதற்கும் நீ தயாரான ஆளாக இரு. நீ என் பிள்ளை அல்லவா? நீ ஒருபோதும் யாரும் கஷ்டப்படணும்னு நினைக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் சொன்னேன், எங்கும் நிறைந்திருக்கும் என் செல்ல பிள்ளையே என நீ எப்போது என்னை மனமுருகி வணங்கினாயோ, அப்பா முருகா என எப்பொழுது கையெடுத்து கும்பிட்டு வணங்க ஆரம்பிச்சியோ, இனி எல்லாமே உனக்கு நல்லதாக தான் இருக்க போகுது. எல்லாத்தையும் நம்பிட வேணாம். யாரு என்ன சொன்னாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசி. உன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு கவனிச்சு பார்த்துக்கிட்டே இரு. எதையும் நன்கு உணர்ந்து தெரிந்து செயல்படும் போது கிடைக்கும் அனுபவங்கள் மூலமாக தானே நீ நல்ல நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். என் பிள்ளையே, நீ மகிழ்ச்சியா இருக்கிறியா? உன்னை சுத்தி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் உனக்கு நன்மைகளாக நான் நடத்தி முடிக்கிறேன். நல்லது நடக்க போற இந்த காலத்துல நீ கொஞ்சமும் ஆணவம் இல்லாமல், அகங்காரம் தலைக்கேறாமல் நான் உனக்கு கொடுக்க போகும் பொக்கிசமான வளமான செல்வ வளமிக்க வாழ்க்கையை பெறுவதற்கு தயாராக இரு. உன் வாழ்க்கை என் கையில் என நீ விட்டுவிட்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையை நான் உயர வைப்பேன் என் செல்வமே. உன்னுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் நீ கவனம் செலுத்து. வெற்றியை தொடர்ந்து பெறுவதற்கு ஆரோக்கியத்தையும் சரியாக வச்சுக்கணும் அல்லவா? நீ மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கு உனக்கு தேவையான எல்லாத்தையும் உன் கூடவே இருந்து நடத்தி கொடுக்க உன் அப்பன் முருகன் இருக்கேன். கஷ்டங்களும் நிரந்தரம் இல்லை, கஷ்டத்தை கொடுத்தவர்களும் இங்கு நிரந்தரமா வாழ போறதில்ல. நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் நீ பட்ட காயங்களையும் வேதனைகளையும் நினைச்சு கலங்க வேண்டாம். நன்றி மறந்தவர்களை நினைச்சு நீ நிம்மதி இழக்காதே என் செல்வமே. நீ செஞ்ச உதவிய மனிதர்கள் வேண்டுமானால் மறந்து போயிருக்கலாம், ஆனால் நான் ஒருபோதும் மறப்பதில்லை. நீ எல்லாருக்கும் நல்லவனா இருந்தாலும் எல்லாரும் உன்னை நடிக்கிறேன்னு தான் சொல்லுவாங்க. ரொம்ப அன்போட நடந்துக்கிட்டாலும் உன்னை அவங்க காரியத்தை நடத்திக்கிட்டு அடிமையா பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. பொறுமையா இருந்தீன்னா உன்னை பைத்தியமாக்காம விட மாட்டாங்க. வெளிப்படையா மனசுல பட்டதையெல்லாம் பேசுற என் அன்பு பிள்ளையான உன்னை மற்றவர்கள் வெறுக்கும்படி நான் விட்டு விட மாட்டேன். உன்னை ஏமாற்ற தயாராக இருக்கும் பல பேர் முன்னிலையிலேயே உனக்கு ஏற்றத்தை நான் கொடுப்பேன் என் செல்வமே. தனியா நீ படுற கஷ்டங்களும் தனிமையில் நீ வடிக்கிற கண்ணீரும் ஒரு நாளும் வீணாக போகாது. நீ படுற கஷ்டத்தை மற்றவங்களுக்கு வேணுமானா தெரியாம நீ மறைக்கலாம். ஆனா அனைத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க உன் அப்பன் முருகன் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பலன் கொடுப்பேன். சாதிக்கணுங்கிற எண்ணம் உன் மனசுல இருக்கும்போது நீ தைரியமா காலடி எடுத்து வை. உனக்கு பின்னால் நான் இருக்கும்போது உனக்கு என்ன தயக்கம்? நம்பிக்கையோட முன்னேறிப்போ. நான் இருக்கேன்னு நீ என்னை முழுவதுமாக நம்பினால் போதும், நல்லதே உனக்கு நடக்கும்.